ஒருவர் மட்டுமே வாழ்ந்த நாட்டாகுடி கிராமத்தில் மீண்டும் குடியேற துவங்கிய கிராம மக்கள். நாட்டாகுடி கிராமத்திற்கு அரசு அடிப்படை வசதிகளை அரசு செய்து கொடுத்துள்ளதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி. சிவகங்கையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நாட்டாகுடி கிராமம். இக்கிராமத்தில் அடிப்படை வசதிகள், கல்வி, விவசாயம், வாழ்வாதாரமும் இன்றி தவித்து வந்த கிராம மக்கள் அருகில் உள்ள நகரங்களுக்கு குடிபெயர்ந்து சென்றுவிட்டனர். ஐம்பது குடும்பங்கள் வாழ்ந்த கிராமத்தில் வீட்டுக்கு ஒரு முதியவர் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். ஐம்பது குடும்பங்கள் வாழ்ந்த கிராமத்தில் வீட்டுக்கு ஒரு முதியவர்கள் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். இக்கிராமத்தில் கடந்த எட்டு மாதங்களில் இரு கொலை சம்பவங்கள் நடைபெற்றதைத் தொடர்ந்து அச்சத்தில் வாழ்ந்த முதியவர்களும் கிராமத்தை காலி செய்துவிட்டு உறவினர்கள் இல்லத்தில் தஞ்சம் புகுந்தனர். இந்நிலையில் ஒருவர் மட்டுமே வாழும் நாட்டாகுடி கிராமம் குறித்து செய்தி தொலைக்காட்சிகளில் வெளியானது. இதனையடுத்து மாவட்ட நிர்வாகம் மின்சாரம், தெருவிளக்கு, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், சிசிடிவி கேமராக்கள் அமைத்துக் கொடுத்துள்ளது. இதனை அறிந்த கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்த நிலையில் ஒருவர் பின் ஒருவராக வர துவங்கியுள்ளனர். இந்நிலையில் இக்கிராமத்தில் வாழும் பனிரண்டு பேருக்கு சமூக ஆர்வலர் ஒருவர் ஒரு வார காலத்திற்கு தேவையான அரிசி, காய்கறி மற்றும் பலசரக்கு பொருட்களை வழங்கினார். அந்த சமூக ஆர்வலருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்க வீட்டுக்கு ஒரு மாடு வழங்கவும், தங்களது கிராமம் வழியாக மினி பஸ் இயக்க வேண்டும், விவசாய நிலத்தில் வளர்ந்துள்ள சீமை கருவேல மரங்களை அகற்றிட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வாங்க வாங்க.
இன்னைக்கு ஆவணி ஒன்று எல்லாம் மாற்றம் கழிவுனா போய் இன்னைக்கு விநாயகரோட அறுவடை, குலதெய்வ அறுவடை, சகல சகல செ- செல்வங்களும் கிடைக்கும்.
ஏய், நரசிம்ம தெய்வம் கும்பிடுகிற வந்தாட பொல்லா தெய்வம் வந்தாட கும்பிடு கோவக்காரட்டாவன்.
அவ்வளோ பாருங்க.
முதல்ல நான்
இங்கே கோவக்காரர் இருக்கக்கூடாது, அமைதியான காக்கணும். கோவக்காரர் கோவக்காரர் இருந்தால் எப்படி ஆகும்?
முதல்ல நரசிம்மக்கு முதல்ல கோ- கோவத்தை அமைதிப்படுத்தணும்ப்பா.
நீ அமைதியாக காக்கணும். சாயந்தரம் ஆ- ஆயிரம் ஆயிரம் ஆவணியில் இன்னைக்கு மாற்றம் வரும்.
ம்.
இன்னைக்கு ஏற்றி உணவுப் பொருளை உழ வைக்க கொடுத்துருக்காங்க. உழ வச்சு சாப்பிட்டு இதுவே சிறப்பு ஆரம்பம். இன்னைக்கு மொதல் ஆவணி ஒன்றும் இல்லை, இது கிடைக்க ரொம்ப கொடுத்து வைக்கணும்.
அப்பா, தண்ணி குடிக்கிற தண்ணி அந்த வாளியில இருக்கிறது.
இங்கே இல்லை, அங்கே மிஷினில் குடிங்க, அந்த கையில் வச்சு குடிங்க.
ஆ, இருக்கு இருக்கு, அந்த இருக்கு, அந்த பைப் அங்கே இருக்கு பாருங்க. அவ்வளோண்ணா.
இந்த பால் பாக்கெட் கொடுங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆமாம்.
பால் அப்போ மாதிரி வரிசையாக எல்லாரும் பால் பாக்கெட் வந்து வாங்கிக்கோங்க.
இருந்துச்சு. அடுத்தடுத்து நடந்த ரெண்டு கொலையினால் சனம் ஒவ்வொருத்தராக வெ வெளியேறி போயிட்டாங்க. இப்போ இப்போ நடந்த கொலையினால் எல்லாருமே வெளியேறி போயிட்டாங்க. இப்போ தன்னார்வலர்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணாங்க. போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு. சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க.
இப்போ வந்து அவங்க உணவுப் பொருள் சமைக்கிறதுக்கான உணவுப் பொருள் கொடுத்துருக்காங்க. ஏதோ இப்போ கொஞ்சம் ஆளுங்க வர்ற மாதிரியா இருக்குது. இன்னமும் இருக்கிற எல்லாருமே வெளியேறி போனவங்க எல்லாரும் ஊருக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். அவங்க எல்லாருமே பாதுகாப்பு தாரோம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அடிப்படை வசதி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வந்துருங்க, ஊருக்குள்ளே வந்து குடியேற இருங்க.
எங்களுக்கு கொஞ்சம் மினி பஸ்ஸுனாலும் விட்டாகணும்.
பஸ்ஸு இதெல்லாம் வருவோம்னு சொல்லி வசதி செய்கிறோம்னு இருக்காங்க.
ம் பஸ்ஸு வசதி வேணும்.
கிராமத்தில் இருக்க சுற்றி இருக்கிற சீமக்கருவேலையெல்லாம் வெட்டி விட்டு வேல் கம்பெனி வேல் கம்பி அமைச்சு விவசாயம் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சுற்றி இருக்க சாமிகள்லாம் நல்லபடியாக கும்பிடணும்.
அவங்கவுங்க நிலத்துல வந்து அவங்கவுங்க விவசாயம் பண்ணிக்கலாம், வீட்டில் வந்து இருந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லோரும் வந்து வாங்க.